அல்வா செய்கிறது இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறவங்க. ஆமாங்க, இந்த அல்வாவை செய்ய ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். அதுவும் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சேவும் டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். மொதல் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இந்த பொட்டுக்கடலையை நல்லா பொடி பண்ணி இந்த மாதிரி அரைச்சி வேறொரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இப்போது வேறொரு பேனில் நான் வந்து ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சுகரோ இல்லை வெல்லமோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு எவ்வளோக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேனோ அதே அளவு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே வாங்க. நமக்கு வந்து கண்ணாடி பதமாக வரணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டான பதம். இந்த டைமில் நம்ம வேற ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து ஓரளவுக்கு காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலை மாவை வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பாகை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து செஞ்சிங்கன்னா கட்டி விழாமல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே வந்தீங்கன்னா ஓரளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லாவே க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கிடைச்சதுக்கப்புறம் அடுப்பை ஸ்லோவாக ஸ்லிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு கிளறி விட்டுட்டே வாங்க. பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம இந்த அடிக்கிற வெயிலில் அதிக நேரமாக அடுப்பில் நிற்காமல் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அதுவும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த அல்வாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு அந்த அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா நான் அகைன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாய்.